அனைவருக்கும் வணக்கம். Twelfth new tamilbook இயல் எட்டு, கவிதை பேழை, இரட்சண்ய யாத்திரிகம், எச் ஏ கிருட்டிணனார். நிறைய அன்பு, குறையாத ஆர்வம், தொடரும் நெகிழ்ச்சி, தொண்டில் மகிழ்ச்சி என்பன மனிதத்தின் இயல்புகள். இம்மனிதமே அனைத்து சமயங்களின் அடிப்படை கொள்கை. இக்கொள்கையை பேச்சாலும் வசையாலும் வாழ்வில் வதை பல பட்டு வெளிப்படுத்தியவர் இயேசு பெருமானார். இறைமகனின் எளிய நிலை. பாசம் என உன்னளிர் பிணித்தமை பகைத்த நீசமனு மக்களை நினைந்துருகும் அன்பின் நேசம் எனும் வல்லியதை நீக்க வசமின்றி ஈசன் மகன் நின்றனர் ஓர் ஏழையென ஓர்மின். பாதகர் குழுமி சொற்ற பழிப்புரை என்னும் கொல்லி ஏதமில் கருணைப் பெம்மான் இருதயத்து ஊன்ற ஊன்ற வேதனை உழந்து சிந்தை வெந்து புண்பட்டார் அல்லால் நோதகச் சினந்தோர் மாற்ற நுவன்றிலர் கரும நோக்கி. ஆளுநர் முன் நிறுத்தல். எண்ணமிட்டவர் பொந்தியில் பொந்தியு பிலாத்தேனும் இறைமுன் அண்ணலை தனி நிறுவவும் ஆக்கினை தீர்ப்பு பண்ணவும் என நிர்ணயம் பண்ணினர் பகை கொண்டு ஒண்ணுமோ வருங்கூவலுக்கு உததியை ஒடுக்க. ஆளுநர் விதித்த கொலை தண்டனையை நிறைவேற்ற இழுத்துச் சென்று துன்புறுத்துதல். முன்னுடை களைந்து ஒரு முறுக்கு அளந்தன செந்நிற அங்கிமேல் திகழச் சேர்த்தினர். கொள்நுணை அழுந்தி வெம்குருதி பீறிட பின்னிய முள்முடி சீர சிரத்து பெய்தனர். கைதுறுங் கோலினை கவர்ந்து கண்டகர் வெய்துற தலைமிசை அடித்து வேதனை செய்தனர். உமிழ்ந்தனர் திருமுகத்தினே வைத்தனர் பழித்தனர் மரங்கொள் நீசரே. மக்கள் புலம்பல். என்கொல் மேதினி கீண்டு வெடித்திலது என்பார், என்கொல் வானம் இடிந்து விழுந்திலது என்பார், என்கொல் வாரிது நீர் சுவரதாதும் என்பார், என்கொலோ முடிவு இத்துணை தாழ்த்ததும் என்பார். பொல்லாங்கு பொறுத்தல். பொல்லாத யூதர்களும் போர்ச் சேவகர் குழுவும் வல்லானை எள்ளி புறக்கணித்து வாய்மதவாய் சொல்லாத நிந்தை மொழி சொல்லித் துணிந்தியற்றும் பொல்லாங்கை எல்லாம் நம் ஈசன் பொறுத்திருந்தார். சொல்லும் பொருளும். உன்னளிர் எண்ணாதீர்கள். பிணித்தமை கட்டியமை, நீச இழந்த, நேசம் அன்பு, வல்லியதை உறுதியை, ஓர்மின் ஆராய்ந்து பாருங்கள்.
பாதகர் கொடியவர். குழுமி ஒன்று கூடி. பழிப்புரை இகழ்ச்சியுரை. ஏதமில் குற்றமில்லாத. ஊன்ற அழுந்த. மாற்றம் சொல். நுவன்றிலர் கூறவில்லை. பாவகை அறுசீர்க் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். ஆக்கினை தண்டனை. நின்னயம் உறுதி. கூவல் கிணறு. ஒண்ணுமோ முடியுமோ. உததி கடல். ஒடுக்க அடுக்க அடக்க. களைந்து கழற்றி. திகழ விளங்க. சேர்த்தினர் உடுத்தினர். சிரத்து தலையில். பெய்தனர் வைத்து அழுத்தினர். கைதுறும் கையில் கொடுத்திருந்த. கண்டகர் கொடியவர்கள். வெய்துற வலிமை வலிமை மிக. வைதனர் திட்டினர். மறங்கொள் முரட்டுத் தன்மையுடையவர் தன்மையுள்ளவர். மேதினி உலகம். கீண்டு பிளந்து. வாரிதி கடல். சுவராதது வற்றாதது. வல்லானை வலிமை வாய்ந்தவரை. நிந்தை பழி. பொல்லாங்கு கெடுதல் தீமை. பாடலின் பொருள்: இறைமகன் தன்னை பிறர் கயிற்றால் கட்டும்போது அதற்கு உடன்பட்டு நின்றார். அச்செயலானது இயல்பாக மனிதர்களிடம் காணப்படுகிற சாதாரண அன்பு செயல் என்று கருத வேண்டியதில்லை. தம்மீது பகை கொண்டு தனக்கு இழிவான செயல்களை செய்த இம்மனிதர்கள் தாங்கள் வாழும் காலம் முழுவதும் துன்பத்தில் இருப்பார்களோ என்று எண்ணி அவர்களுக்காக இரக்கப்படுகிற தன்மையே காரணம். அந்த அன்பு என்னும் உறுதியான கட்டிலிருந்து விடுபட முடியாமல்தான் எந்த உதவியும் பெற இயலாத ஓர் ஏழையைப் போல அமைதியுடன் நின்றார். இதை நீங்கள் எண்ணி பாருங்கள். கொடியோர் ஒன்று கூடி கூறிய இகழ்ச்சி மொழி எனும் கொடிய தீக்கொல்லியானது மாசில்லாத அருள் நிறைந்த இறைமகன் இதயத்தில் அழுந்தியது. அவர் மிக வேதனை அடைந்து மனம் வெந்து புண்பட்டாரே அல்லாமல் தம்மை துன்புறுத்துகிறவர்கள் மீது சினந்து வருந்தத்தக்க ஒரு மறு சொல்லும் கூறாமல் நின்றார். தாம் கருதி வந்த வேலை நிறைவேறுவதற்காக அவர் அமைதி காத்தார். பெருந்தகையாரான இறைமகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு போந்தியு பிலாத்து என்னும் ஆளுநரின் முன் தனியாக கொண்டு போய் நிறுத்தினர். அவருக்கு தண்டனை பெற்று தரவும் உறுதியாக இருந்தனர். வற்றிய சிறிய கிணறு தனக்குள் கடலை அடக்கிக் கொள்ள முடியுமா? முடியாது.
இறைமகனை இழுத்துச் சென்ற அக்கொடியவர்கள் அவர் அணிந்திருந்த வெள்ளாடையைக் கழற்றிவிட்டு முருக்க மலர் போன்ற போன்று சிவந்த ஓர் அங்கியை அவருக்குப் போர்த்தினர். துன்பம் தரும் கூர்மையான முள்செடியினால் பின்னப்பட்ட ஒரு முடியை அவருடைய தலையில் வைத்து இரத்தம் பீறிட்டு ஒழுகுமளவு அழுத்தினர். கொடுமனம் படைத்த அந்த முரடர்கள் இறைமகனுடைய கையிலிருந்த கோலினை பிடுங்கி எடுத்து கொண்டனர். முள்முடி சூட்டப்பட்ட அவர் தலையின் மேல் வன்மையாக அடித்து வேதனை செய்தனர். மேலும் அவருடைய திருமுகத்தில் எச்சிலை உமிழ்ந்து திட்டி பழித்து கேலி செய்தனர். மக்கள் இத்தனை கொடுமைகளுக்கு பிறகும் இவ்வுலகம் பிளந்து வெடிக்கவில்லையே, இது என்னே என்பர். வானம் இடிந்து விழவில்லையே, இது என்னே என்பர். கடல் நீர் வற்றி போகவில்லையே, இது என்னே என்பர். மேலும் இந்த உலகம் இன்னும் அழியாமல் தாம தாமதிப்பதும் ஏனோ என்பர். பொல்லாத யூதர்களும் போர்ச்சேவகர் கூட்டமும் எல்லாம் வல்ல இறை இறைமகனை இகழ்ந்து பேசியும் புறக்கணித்தும் வாயில் வந்தபடி சொல்லத்தகாத பல பழிமொழிகளை கூறினர். அவர்கள் செய்த பொல்லாங்குகளை எல்லாம் நம் இறைமகன் பொறுத்திருந்தார். இலக்கண குறிப்பு. கருந்தடம் வெங்குருதி பண்பு தொகைகள். வெந்து சினந்து போந்து வினையெச்சங்கள். முன்னெளிர் முன்னிலை பன்மை வினைமுற்று. ஓர்மீன் ஏவல் பன்மை வினைமுற்று. சொற்ற திருந்திய பெயரெச்சங்கள். பாதகர் வினையாலணையும் பெயர். ஊன்ற ஊன்ற அடுக்கு தொடர். உறுப்பிலக்கணம். பகைத்த பகை கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அ. பகை பகுதி இத்து சந்தி இத் இறந்தகால இடைநிலை அ பெயரெச்ச விகுதி. களைந்து களை கூட்டல் இத்து பிராக்கெட் இந்து இத்து கூட்டல் உ. களை பகுதி இத்து சந்தி இந்தானது விகாரம் இத் இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. பழித்தனர் பழி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அர். பழி பகுதி இத் சந்தி இத் இறந்தகால இடைநிலை அன் சாரியை அர் பலர்பால் வினைமுற்று விகுதி. இடிந்து இடி கூட்டல் இத்து பிராக்கெட் இந்து இத்து கூட்டல் உ இடி பகுதி இத் சந்தி இந்தானது விகாரம் இத் இறந்தகால இடைநிலை உ வினையெச்ச விகுதி. புணர்ச்சி விதி. முன்னுடை முன் கூட்டல் உடை. தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். முன் கூட்டல் உடை. உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி முன்னுடை என்றாகியது. ஏழையென ஏழை கூட்டல் என. இ ஈ ஐ வழி யவ்வும் ஏழை கூட்டல் ஈ கூட்டல் என. உடல்மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே எனும் விதிப்படி ஏழையென என்றாகியது.
திருநெல்வேலியிலிருந்து வெளிவந்த நற்போதகம் எனும் ஆன்மீக மாத இதழில் இரட்சண்ய யாத்திரிகம் பதிமூன்று ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது. நற்போதகம் என்ற ஆன்மீக மாத இதழில் பதிமூன்று ஆண்டுகள் தொடராக வெளிவந்தது. இரட்சண்ய யாத்திரிகம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மே திங்களில் முதல் பதிப்பாக வெளியிடப்பட்டது. ஜான் பன்யன் என்பவர் ஆங்கிலத்தில் எழுதிய பில்கிரிம்ஸ் புரோகிரஸ் எனும் ஆங்கில நூலின் தழுவலாக இரட்சண்ய யாத்திரிகம் படைக்கப்பட்டது. இது மூன்று ஏழு ஆறு ஆறு மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்ட ஒரு பெரும் உருவக காப்பியம். இது ஆதி பருவம், குமார பருவம், நிதான பருவம், ஆரண்ய பருவம், இரட்சண்ய பருவம் ஆகிய ஐந்து பருவங்களை கொண்டது. இக்காப்பியத்தின் குமார பருவத்தில் உள்ள இரட்சணிய சரித படலத்தில் இடம்பெறும் இயேசுவின் இறுதிக்கால நிகழ்ச்சிகள் பாடப்பகுதியாக இடம்பெற்றுள்ளன. இதன் ஆசிரியர் எச் ஏ கிருட்டிணனார். பிற சமய இலக்கியங்களைப் போலவே கிறித்தவ சமய இலக்கியங்களும் தமிழ் இலக்கிய வளமைக்கு பெரும் பங்களிப்பை செய்துள்ளன. எச் ஏ கிருட்டிணனார் போற்றி திரு அகவல், இரட்சணிய மனோகரம் முதலிய நூல்களையும் இயற்றியுள்ளார். இவரை கிறித்தவ கம்பர் என்று போற்றுவர். நன்றி.